எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுடா சதீஷ். இன்றைக்கு எங்களோட சமையல் அறையில் ஒரு பாரம்பரியமான ஒரு கறின்னு சொல்லலாம். அதாவது தடிமன் காய்ச்சல் வீட்டை ஒரு வருத்தம் பண்ணாலே உடனடியாக ஒரு கூழ் அல்லது நண்டு கறி அப்படியே ஒரு கறி வச்சோம்னா சும்மா இருந்த இடம் தெரியாம இந்த தடிமன் எல்லாம் போயிடும். எனக்கும் கொஞ்சம் தடிமன், அதனால இன்றைக்கு நண்டு கறி உண்டு. அதாவது அம்மியில அரைச்சு தான் செய்ய போறோம். ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கோம், வெளியில நண்பர்களோட சேர்ந்து செஞ்ச காணொலி உண்டு. இன்றைக்கு அம்மியில எப்படி நாங்கள் அரைச்சி நல்ல ஒரு கூட்டு கறியா இந்த கறி எப்படி செய்யறதை வாங்க பார்க்கலாம். சின்ன ஜீரகமும் மிளகும் ஒவ்வொரு தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். இதை ஒருக்கா லேசாக வறுத்தெடுப்போம். அகலம் வறுக்கிறதுல லேசாக சூடு ஆகினா எங்களுக்கு இந்த நல்ல வாசமாக இருக்கும் இதை அரைக்கக்குள்ள. இப்போ லேசாக எங்களுக்கு வாசம் வந்துட்டு இனி வந்து நாங்கள் இதில் இறக்கி வைப்போம். இந்த மண் சட்டி வந்து கன பேர் கன காணொலியில் கேட்டுங்க எங்கே வேண்டின எங்கே வேணுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இதோட ஒரு 50 கிராம் தேங்காய் போடுத்திருக்கோம். இதையும் லேசாக வறுத்தெடுப்போம். இந்த சட்டி வந்து நாங்கள் ஒரு 6 வருஷத்துக்கு இல்லை 7 வருஷத்துக்கு முதல் துருக்கி போய்க்கலாம். அங்கே எதிர்ச்சியாக இப்படி ஒரு 2-3 சட்டி பண்ணது நாங்கள். அதில் ஒன்று வந்து வெடிச்சிட்டு கிட்டத்தட்ட அண்மையெல்லாம் அதை வெடிச்சாது. இது கிட்டத்தட்ட 7 வருஷமாக நாங்கள் பாவிக்கிறோம். அவ்வளோ உறுதியும் நல்ல சுட்ட சட்டியும். இப்போ உண்மையாக இலங்கையில் கூடி இப்படி சட்டி எடுக்கிற கஷ்டம். நல்ல அவ்வளோ உறுதியான சட்டியும் நல்ல ஒரு எங்களுக்கு அழகான முறையிலேயும் அதை வடிவமைச்சு தந்திருக்கிறோம். இனி வருங்கால நீங்களும் துருக்கி போனால் கட்டாயம் தேடி பார்த்து இதை வேண்டுங்க. இப்படி சட்டிகள் நிறைய இருக்குது. பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்துட்டோம்னா வெற்றி தான். இதை நல்லா ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் நாங்கள் ஒரு மெல்லிய சூட்டில் வறுத்தெடுப்போம். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், நல்ல பொன்னிறமாக நல்ல எங்களுக்கு வாசமும் நல்ல கம கமண்டு வருது. இந்த நேரம் நாங்கள் இதை இறக்கி எடுப்போம். இப்போ நாங்கள் லேசாக சூடாக்கி வச்ச மிளகு சீரகம் வந்து ஆறிட்டு இதோட நாங்கள் இனி இந்த வறுத்த தேங்காய் பூவையும் உள்ளியும் சேர்த்து நாங்கள் நல்ல வடிவாக அரைச்செடுப்போம். உண்மையிலேயே அந்த காலத்தில் உண்மையாக அம்மம்மா வந்து கூடுதலாக அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்கன்னா இப்படி ஒரு அரைச்சி நல்ல ஒரு கறியில் செய்கிற ஞாபகம் இருக்கும். இதில் உங்களுக்கும் கனவேருக்கு இந்த ஞாபகம் வந்து போகும். உங்களோட கருத்துக்களையும் இதில் பதிவு செய்யுங்க. இப்போ எங்களோட மிளகு சீரகம் வந்து நல்லா பட்டா வந்துட்டு ஆகலம் பட்டால ஓரளவு நறுவல் நறுவல் இருந்தாலும் பரவாயில்ல. இதோட வறுத்த தேங்காய் பூவும் ஆறுனா பிறகு போட்டு சேர்க்கிறோம்.
இப்போ எங்களோட தேங்காய் பூவும் நல்ல வடிவாக அரை விட்டுட்டு இனி நாங்கள் ஒரு உள்ளி பூ எடுத்துருக்கேன். இந்த உள்ளியை சேர்த்து நாங்கள் அரைப்போம். இப்போ எங்களுக்கு உள்ளி எல்லாம் நல்ல ஒரு நறுவ நறுவலாகவும் எங்களோட இந்த தேங்காய் பூ மிளகு சீரம் எல்லாம் நல்லா பட்டாவும் வந்துட்டு இப்போ நாங்கள் இதை ஒரு தனி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு போட்டு எங்களோட நண்டு கறியை செய்ய தயாராகும். இந்த நண்டு கறியை மண் சட்டிலாம் வைக்க போகிறேன். முதல்ல எங்களோட தாளிதத்துக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்க்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு ஒரு கரண்டி சேர்க்கிறேன். கடுகு லேசாக வெடிச்சு வேற ஒரு கரண்டி பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். இன்றைக்கு இந்த நண்டு கறிக்கு சின்ன வெங்காயம் தான் வெட்டி வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் பெறும். நல்லா இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நாங்கள் வதக்கி எடுப்போமா இருந்தால் கறி சும்மா வாசமும் சுவையும் தூக்கலாக இருக்கும். இப்போ ஓரளவு சின்ன வெங்காயம் வதங்கி வர ஒரு 4-5 உள்ளிப்பல்ல சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன். இதோட 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து வதக்குவோம். உங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாயை கூட்டி குறைக்கலாம். இதோட கருவேப்பிலையும் சேர்ப்போம். இப்படியே ஓரளவு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுப்போம் இந்த நல்லெண்ணெயில. இப்போ நல்லா பொன்னிறமாக எங்களுக்கு வதங்கி வந்துட்டு இதோட நான் வந்து 1/2 கிலோ நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த நண்டையும் சேர்ப்போம். இதோட ஒரு காத்தைக்கிற அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்கிறேன். இதோட எங்களை நண்டு கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். இனி இதை கலந்து எடுத்துட்டு மூடி அவிய விடுவோம். இந்த நண்டுல இருக்கிற தண்ணி தன்மையெல்லாம் சேர்ந்து ஓரளவுக்கு இந்த நிறம் மாறி நல்ல வடிவா கணக்கா எங்களுக்கு அவிஞ்சு வரும். இப்படி ஒரு 2 நிமிஷம் விட்டாலே எங்களுக்கு காணும். இப்போ எங்களை நண்டெல்லாம் 2 நிமிஷமா நல்ல வடிவா வெங்காயத்தோட வதங்கி நண்டில் இருக்க தண்ணி தன்மையெல்லாம் கொஞ்சம் வத்தி வந்துட்டு இனி வந்து நாங்கள் எங்களை நண்டு கறிக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்ப்போம். உண்மையிலேயே நண்டு கறின்றாலே கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் வளமையை விட கொஞ்சம் தூள் கூட தான் சேர்க்கிறேன். நீங்கள் உங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி தூளை கூட்டி குறைக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணியை விட்டு எங்களோட நண்டை அவிய விடுவோம். இப்போ எங்களோட தூளெல்லாம் சேர்ந்து நல்லா வடிவாக கொதிச்சு நண்டும் ஓரளவு அவிஞ்சு வந்துட்டு இந்த கறியோட நிறத்தை பார்க்க இப்பயே ஆசையாக இருக்குது. இதோட நாங்கள் அம்மியில் அரைச்சி வச்ச எங்களோட கூட்டையும் சேர்ப்போம். இப்போ இந்த தேங்காய் பூ மிளகு சீரகம் எல்லாம் சேர்ந்து வர இன்னும் எண்ணெய் சேர்ந்து எங்களோட கறி வந்து நல்ல ஒரு கூட்டு கறியாக சும்மா அந்த மாதிரி கமகமண்டு வாசமாக வரும். இப்போ இதையும் சேர்ந்து அவிய விட்டாதான் இந்த உள்ளி தேங்காய் பூட பச்சை வாசம் எல்லாம் இல்லாமல் போய் கறி வந்து இன்னும் நல்ல கட்டித்தன்மையாக வரும். இப்போ பாருங்க, எங்களோட இந்த கூடெல்லாம் போட்டோன்னே எப்படி சும்மா எண்ணெய் பேர்ந்து கறி கூட்டு வந்து எப்படி வந்திருக்குன்னு சும்மா இப்பயே வாய் ஊறுது. இதோட நாங்கள் வந்து கொஞ்சம் பழப்புளி சேர்ப்போம். பழப்புளியும் சேர்த்து லேசாக ஒரு நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ எங்களோட பழப்புளியும் நல்லா சேர்ந்து கொதிச்சு கொண்டிருக்குது. இதோட கறிக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பால் விடுறேன். இப்படியே தேங்காய் பால் ஒருக்கா கலந்து எடுத்துட்டு ஒரு மெல்லிய சூட்டில் விட்டோம்னா இந்த மண் சட்டி சூடே காணும் உண்மையிலே. ஆனால் ஒரு சின்ன ஒரு கொதி கொதிச்சாதான் எங்களுக்கு இந்த கூட்டெல்லாம் நல்லா கணக்காக சேர்ந்து எங்களுக்கு கறி வந்து வடிவாக வரும். இப்போ எங்களோட தேங்காய் பாலெல்லாம் நல்ல வடிவாக சேர்ந்து கூடெல்லாம் அந்த மாதிரி வந்துட்டு பாருங்க. உண்மையாக அந்த அரைச்சி காய்ச்சிற கறிக்கும் நாங்கள் வளமையாக வைக்கிற கறிக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. இது வந்து ஒரு பத்திய கறின்னே சொல்லலாம் உண்மையிலேயே. அதாவது தடிமை காய்ச்சலுண்டா நீங்கள் ஒரு நாளில் ஒரு நேர சாப்பாட்டோடைய நல்ல வித்தியாசம் காணும். அந்த மாதிரி ஒரு நண்டு கறி தான் இந்த அரைச்ச நண்டு கறி. இனி வந்து நாங்கள் இதை இறக்கி எடுப்போம். இப்போ நாங்கள் செஞ்ச அரைச்ச நண்டு கறி வந்து தயார். இதுபோல நீங்களும் உங்களோட செய்து பாருங்க. எப்படி வரும்னு சொல்லி யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.